ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நான் ஒரு வீடியோ, என்ன வீடியோனா ரெசிபி வீடியோ தான். இன்றைக்கி என்ன குழம்பு வைக்கிறதுங்கிற ஒரு இதில் இருந்தேன்னா யோசனையில், அப்போ தான் எனக்கு சுண்டோத்த குழம்பு வைக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. சரி, அந்த சுண்டோத்த குழம்பு வைக்கிறது வந்து உங்களுக்கும் காணிக்கலாமே அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதனால தான் நான் அந்த வீடியோ எடுக்கேன். ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு மாதிரி ஸ்டைலில் வைப்பாங்க சுண்டோத்த குழம்பு. நான் வந்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் எப் நான் என் நான் எப்படி வைப்பேன் அப்படிங்கிறத எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் வைக்கிறேன். அதை நான் உங்களுக்கு காணிக்கேன். அப்புறம் இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நே நேற்று வச்ச பீஃப் தான். இது கொஞ்சோண்டு இருக்குது. அப்புறம் இது வந்து சுண்டோத்த குழம்புக்காக திருவி வச்சுருக்க தேங்காய். இதை வந்து நல்லா வறுக்கணும். அதை நல்லா ரோஸ்ட் பண்ணணும். அதாவது அதோட கலர் வந்து சேஞ்ச் ஆகிற மாதிரி நல்லா கலர் மாறுற அளவுக்கு நல்லா வறுக்கணும். வறுத்துட்டு நான் அப்படியே ஒன்று ஒன்றா உங்களுக்கு காணிக்கேன். இந்த அளவுக்கு நான் வறுத்துட்டேன். இன்னும் கொஞ்ச நாள் வறுக்கலாம், ஆனால் நான் இவ்வளோ தான் வறுத்துருக்கேன். இதில் வந்து நம்ம வந்து என்னெல்லாம் போட்டிருக்கேன்னா, கொஞ்சம் ஜீரகமும் கொஞ்சம் மிளகும், அதாவது பெப்பரும் போட்டிருக்கேன். இதை வந்து இது வந்து நல்லா வ இன்னும் கொஞ்சம் லேசாக நான் வறுத்துட்டு இந்த சூட்லேயே கொஞ்சம் மிளகாத்த பொடியும் கொஞ்சம் மல்லிப்பொடியும் நான் போட போகிறேன். இந்த அளவுக்கு மிளகாத்த பொடி, இந்த அளவுக்கு மல்லிப்பொடியும் கொஞ்சமாக போட்டிருக்கேன். இதையும் இந்த சூட்லேயே கொஞ்சம் லேசாக வறுத்து வறுத்துக்கிடுதேன். கொஞ்சம் நல்லா வறுத்துட்டு இப்போ வந்து நான் ஆஃப் பண்ணிட்டேன், ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இனி வந்து நான் அடுத்தது என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து கொஞ்சம் மாவத்தலும் மாவத் மாவத்தல் இருக்குல்ல, அதை வந்து தண்ணியில் நனைய போட்டிருக்கேன். இதில் கொஞ்சமாக புளி எடுத்திருக்கேன். ஏன்னா கொஞ்சம் புளி தான் எடுத்திருக்கேன். ஏன்னா இதில் வந்து இந்த இதுவும் இதுலேருந்து கொஞ்சம் புளிப்பு இறங்கும். அதனால் வந்து புளியை வந்து நான் கம்மி பண்ணிக்கிட்டேன். இந்த மாவத்தை எனக்கு வந்து ரொம்ப எனக்கு வேண்டிய ஒரு அக்கா தந்தாங்க, கீதாக்கா. அந்த அக்கா தான் எனக்கு தருவாங்க எப்போனாலும். அந்த அக்கா போனேன்னா அந்த அக்கா என்ன எடுத்துகிட்டு போ எடுத்துகிட்டு போன்னு சொல்லி எனக்கு தருவாங்க. அந்த அக்கா தான் தந்தது இது ஃபுல்லாமே எனக்கு. நான் போட்டது கிடையாது, அந்த அக்கா போட்டு எனக்கு தருவாங்க. இந்த பொடி உள்ளையும் இந்த பூண்டையும் நான் வந்து உரிச்சிட்டு வரேன். குழம்பு வைக்க நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ வந்து நான் மண்சட்டி வச்சுருக்கேன். நான் வந்து சுண்டோத்த குழம்பு வந்து மண்சட்டியில் தான் நான் வைப்பேன். அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ நம்ம வந்து கேஸை பற்ற வச்சுக்கலாம். இந்த தண்ணி ஃபுல்லாக இதாகட்டும். இதில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த குழம்புக்கு வந்து மே நல்லெண்ணெய் தான் ரொம்ப நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். நிறைய நல்லெண்ணெய் ஊற்றி பண்ணும்போது இதோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் எப்போவுமே சுண்டோத்த குழம்புக்கு நல்லெண்ணெய் ஊற்றி தான் பண்ணுவேன். இப்போ வந்து எண்ணெய் சுட்டுருச்சா, இப்போ வந்து நம்ம இதில் என்ன ப போடணும் அப்படின்னா, இந்த எடுத்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இந்த குட்டியாக இருக்கிறது வந்து குருத்தக்காளி, அது வந்து சுண்டை வத்தல். இந்த குழம்போட மெயின் ஹீரோவே அதுதான். இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த சுண்டை வத்தலில் பாதி எடுத்து இதில் போட்டு கொஞ்சம் எண்ணெயில் போட்டு நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். இதை வந்து நான் எண்ணெயில் போட்டிருக்கேன். இதை வந்து லேசாக நம்ம வறுத்துட்டு இதை வந்து நம்ம எடுத்துடணும். கொஞ்சம் நல்லா வறுத்ததுக்கப்புறம் இதை எடுத்துடணும். எடுத்து நம்ம அந்த தேங்காய் அப்புறம் ஜீரகம் எல்லாம் போட்டு நம்ம வறுத்து வச்சுருக்கோம்ல, அது கூட இதையும் போட்டு நம்ம அரைச்சிடணும்.
இப்போ வந்து அதை வறுத்ததை வந்து நான் இதில் மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன். இந்த தேங்காய் இருக்குல்ல, இதுவும் இதையும் ஒன்றா போட்டு நல்லா நான் அரைச்சிருவேன். இப்போ வந்து நம்ம வந்து இதை வந்து தாளிக்கும் போது நான் இந்த கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. இது வந்து கொஞ்சம் தாளிக்கும் போது போடுவேன். ஏன்னு வச்சுக்கோங்களேன், இதை ஃபுல்லாகவே நம்ம தாளிக்கும் போது நம்ம போட்டோம்னா அப்போ வந்து நம்ம வந்து சாப்பிடும்போது அதை தனியாக தூக்கி தூக்கி வைக்க வேண்டியது வரும். நம்மளே அதை வந்து சாப்பிடும்போது அது வந்து இதாக இருக்கேன்னு சொல்லி தனியாக தூக்கி வச்சுருவோம். ஆனால் இப்படி போட்டு அரைக்கும் போது கொஞ்சம் அரைச்சி அந்த குழம்போட மிக்ஸ் ஆகும்போது அது நம்ம அப்படியே வயிற்றுக்குள்ளே போகும்போது அது ரொம்ப நல்லது. அது மாதிரி இந்த குருத்தக்காளியும் வந்து ரொம்ப நல்லது வயிற்றுக்கு, ரொம்ப நல்ல ஒரு பொருள் தான் இந்த குருத்தக்காளியோட வத்தல். இப்போ இதை வந்து இந்த எண்ணெயில் போட போகிறேன். இதை வந்து இந்த வத்தல் நான் வந்து எண்ணெயில் போட்டேன், இந்த குருத்தக்காளி வத்தலை. இது கொஞ்சம் பொரிஞ்ச உடனே இந்த கட் பண்ணி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அந்த பொடி உள்ளி, அந்த பூண்டு, இது ரெண்டையும் போட்டு நல்லா வதக்கணும். அது வ அது இதை இது வந்து நல்லா கொஞ்சம் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் அந்த பூண்டையும் பொடி உள்ளியும் போட்டு நம்ம வதக்கிறதுக்கு உள்ளே போட்டு லேசாக வதக்கி விட்டுட்டு அப்புறம் நம்ம இதை அரைப்போம். இல்லைன்னா கரி கரிஞ்சிரும். பொடி உள்ளையும் பூண்டையும் பொடி உள்ளியையும் பூண்டையும் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் இதை நல்லா வதக்கிக்கிடுவோம். இது வந்து அரைச்சாச்சு. இப்போ வந்து இது வந்து வதங்கிக்கிட்டு இருக்கு. இந்த சுண்ட வத்தலை நான் போடணும் போடுறது வந்து நான் சொல்லலைன்னு நினைக்கிறேன். இதை வத இந்த தாளிக்கும் போது நானும் மறந்துட்டேன். இப்போ தான் நான் அதை போட்டேன். தெரியுதா உங்களுக்கு? சரி, இது நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் தக்காளி போடலாம். நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இப்போ இதில் வந்து தக்காளி ஆட் பண்ணலாம். தக்காளி போட்டாச்சு. இப்போ இதை நல்லா வத வதக்கிக்கலாம். தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த தேங்காய்லாம் அரைச்சி வச்சுருக்கோம்ல, இந்த மசாலாவை வந்து நம்ம இதில் ஊற்றி நல்லா இந்த எண்ணெயில் போட்டு ஒரு பரட்டு பரட்டணும். இப்போ இதை இந்த தண்ணி மிக்சி ஜாரில் இருக்குல்ல, இதை வந்து கழுவி இந்த தண்ணி அதில் ஊற்றி புளியும் கரைச்சி ஊற்றி உப்பும் போட்டு வேக வைப்போம். இந்த இந்த புளி இருக்குல்ல, இந்த புளியை வந்து நம்ம கரைச்சி அந்த இதில் வந்து தேவையான அளவு தண்ணியை ஊற்றிக்கிட்டேன். இதில் வந்து நம்ம அந்த புளியை வந்து கரைச்சி வச்சுருக்க அந்த புளி தண்ணியை அதில் நம்ம ஊற்றிட்டு உப்பும் போட்டுட்டு தேவைக்கேற்ப உப்பும் போட்டுட்டு நம்ம மூடி வச்சு கொதிக்க விடுவோம். நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் இந்த மாங்காய் மாவத்தெல்லாம் இருக்குல்ல, இதை வந்து கழுவி மறுபடியும் அதில் போட்டு நல்லா கொதிக்க வைக்கலாம். அவ்வளோதான். அதோட இந்த குழம்பு வந்து முடிஞ்சிச்சு. நான் உங்களுக்கு இந்த புளியை ஊற்றிட்டு கொதிச்சதுக்கப்புறம் மாவத்தை போடல உங்களுக்கு காணிக்கேன். புளியும் ஊற்றி உப்பும் தேவைக்கு போட்டுட்டு இது கொதிக்கட்டும். நான் இதை வந்து இப்போ மூடி வைக்க போகிறேன். ஃபுல்லாக மூடி வச்சிட்டிங்கன்னா பொங்கி வடிஞ்சிரும். கொஞ்சம் கேப் விட்டு வைங்க. குழம்பு வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம இதில் வந்து மாவத்தல் இருக்கலாம், இதை வந்து நம்ம ஆட் பண்ணிடுவோம்.
நல்லா வேகட்டும். ஆக்சுவலி இந்த குழம்பு வந்து என் ஹஸ்பண்டுக்கு தான் ரொம்ப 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 பிடிக்கும். என் ஹஸ்பண்ட் வந்து என்னைக்கு வத்த குழம்பு அப்படின்னு சொல்லிட்டா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அவங்களுக்கு தான் இந்த குழம்பு ரொம்ப மெயினாக என் ஹஸ்பண்டுக்காக தான் இந்த குழம்பே நான் வைக்கேன். சரி, இது நல்லா கொதித்து வேகட்டும். தீயை வந்து நான் சிம்மில் வச்சுட்டேன். இனி கொஞ்ச நேரம் நல்லா வேகட்டும். சூப்பராக வத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வத்த குழம்புக்கு வந்து காம்பினேஷன் என்ன நல்லாயிருக்கும்னு பார்த்தீங்கன்னா பருப்பு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி வந்து பருப்பெல்லாம் வைக்கல, முட்டை வாங்கி முட்டை பொரிக்க போகிறேன். அப்புறம் வத்தல் இருக்குது, வத்தல் வேணால் அதை வறுத்துக்கிடுவேன். இதுதான் இன்றைக்குள்ள வீடியோ. இந்த வத்த குழம்பு இதேமாதிரி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. அப்புறம் என்னோடய வீடியோஸ் வந்து எல்லாருமே பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. என்னோடய வீடியோஸ் வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா எல்லோரும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்புறம் ஷேர் பண்ணுங்கள். Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.